மக்கள் அனைவருக்கும் இரவு வணக்கம். வாங்க, இன்னைக்கு ஒரு சின்ன கவிதை பார்க்கலாம். காலையில் விவசாயம் பார்த்தேன். இப்போ சாயந்தரம் வந்து என்னோடய வீட்டு தொழில் பொழப்பெல்லாம் பார்க்கணும் பார்த்தேன். இப்போ தான் எனக்கு ரெஸ்ட்டு டைம். அந்த ரெஸ்ட்டு டயத்தில் அப்பையும் கூட ஒரு சின்ன கவிதை போடலாம் வீடியோ அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது மக்கள் வந்து எந்த ஒரு வேலை வாய்ப்புக்கும், அது எதுக்கு சொல்கிறேன்னா, நிறைய பேர் படிச்சுட்டு படித்த வேலை கிடைக்கணும், நம்ம நினச்ச வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்க்கையை வேஸ்ட்டு பண்ணிக்கிட்டு நேரத்தை வீணாக்கிக்கிட்டு இருக்காங்க. அது ரொம்ப கஷ்டம்தானே. அப்போ நம்ம நம்ம அப்பா அம்மா நம்மளை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு நம்ம படிப்பில் முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினச்சி நம்மளுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம படித்து முடித்தோடனேயே நம்ம வேலைக்கு போகாமல் இருந்தோம்னா தெண்ட சோத்துக்கு வீட்டில் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும், நம்ம படித்த வேலை கிடைக்க வருதி கஷ்டமாக தான் இருக்கும். படித்த வேலை கிடைக்கலையே, நம்ம நினச்ச வேலை கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம நினச்ச வேலை கிடைக்கலனாலும் நம்மளுக்கு நம்ம நினச்ச வேலை கிடைக்க வருதி கிடைச்ச வேலையை இஷ்டப்பட்டு நம்ம பயன்படுத்தினோம்னா வாழ்க்கையில் வெற்றிகரமாக மாறிடலாம். அதுதான் என்னோடய கருத்து. ஒரு விடிகதை, சின்ன ஒரு கருத்து, என்னோடய கருத்துக்கள் அது. ஒரு சின்ன கவிதை போடுறேன், கேளுங்க அந்த கவிதையும். ஒருவரை தேடி போவதை விட அவரே தேடி வருவது தான் வாழ்க்கை. நம்ம தேடி போகிறத விட அவங்க தேடி வர்றதை நம்ம இஷ்டப்பட்டு எடுத்துக்கிட்டோன்னா வாழ்க்கையில் வெற்றிகரம். அவ்வளோதான். ஒரு பூ காலையிலிருந்து பூ வாசனை தருகிறது, அதுபோல்தான் என் இதயம் தருகிறது. என் வாழ்க்கை முழுக்க உங்கள் அன்பு வாசனை, அன்பு வாசனை, ஓசனை, ஓசை எல்லாமே எனக்கு உங்களுடைய அன்புக்காகவும் உங்களுடைய ஓசைக்காகவும் உங்களோட சப்ஸ்கிரைப்ஸ்க்காகவும் உங்களோட லைக்காகவும் என்னோட அன்பு வாசனை என்றைக்கும் தருகிறது. அதனால் இந்த சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயி அப்படிங்கிறத விவசாயிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுங்க.
விவசாயினாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த விவசாயிகள்லாம் யாராக இருந்தாலும் எனக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. இதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.